வணக்கம், என் பெயர் வித்யவிகாஷினி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் அத்தியாயனா இன்டர்நேஷனல் பள்ளி. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லவா? கேட்கறக்கு ரெடியா? என்ன கதை தெரியுமா? திருக்குறள் கதை. வாங்க உள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு காட்டுல ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். அந்த மரத்துல நிறைய பழங்கள் இருந்துச்சாம். அந்த பழம் இருக்கிறதுனால குருவிகள், விதவிதமான குருவிகள், பறவைகள், நிறைய விலங்குகள் கூட அந்த மரத்துல வாழ்ந்து வந்துச்சாமா. அப்போ ஒரு நாள் ஒரு கரடி வந்து, அது என்ன இவ்ளோ பழங்கள் சாப்பிடறதுக்கு இருக்கு, என் வயிறு நொம்பியா போயிருச்சு, இனிமேலே நம்ம இந்த காட்டுலயே வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த காட்டுலயே வாழ ஆரம்பிச்சிருச்சான். அப்பதான் பாத்துச்சான் அங்க நிறைய குருவிகள் விலங்குகள்லாம் இருந்துச்சாம். அப்போ அதுக்கும் சாப்பிடறதுக்கு வேணும்ல, அப்ப நம்மளுக்கும் எப்படி சாப்பிடறதுக்கு அது பத்தும் அந்த ஆஹ் பழங்கள் அப்படின்னு நினைச்சிச்சான். அப்போ அந்த கரடி அவங்களை விரட்டுறதுக்காக அவங்களைய நல்லா ஆஹ் குறும்பு பண்ணுச்சான் அவங்களை விரட்டுறதுக்காக. அப்போ ஒரு நாள் இவன் அந்த கரடி தொல்லை தாங்க முடியாம அந்த பறவைகள் குருவிகள்லாம் அப்படியே வேற காட்டுக்கு போயிடுச்சான். அப்போ அந்த கரடி ஹாப்பியா அந்த மரத்துக்கிட்ட போகும்போது ஒரு வேடன் வந்துட்டானா. அப்ப அந்த வேடன் வந்தப்போ கீழே ஒரு வலை போட்டு வச்சிருந்தானா. அப்ப அந்த வலையில அந்த கரடி போய் சிக்கிக்கிச்சாமா. அப்போ அப்ப வந்து அந்த கரடி காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் போட்டுச்சாமா. எல்லாருக்கும் கேட்டு அந்த பறவைகள் குருவிகள் எல்லாம் வந்துச்சாமா. வந்து அஹ் குருவிகள்லாம் அந்த வேடனை குத்தி குத்தி விரட்டி அந்த குரங்குகள்லாம் விலைய பிச்சு பிச்சு போட்டுச்சாமா. அப்பதான் அந்த கரடி புரிஞ்சிச்சாமா. அப்பதான் அந்த கரடி வந்து அந்த தப்ப புரிஞ்சிச்சு. இப்போ இன்னையில இருந்து எல்லார்கிட்டயும் நான் அன்பா பழகுவேன்னு அப்படின்னு எல்லார்கிட்டயும் சொல்லிச்சான். இதே மாதிரி நீங்களும் அன்பா இருக்கணும். இந்த கதை தான் திருவள்ளுவர் திருக்குறளா என்ன சொல்லியிருக்காருன்னா, என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். நன்றி. வாழ்க வளமுடன்.